Skandhan arul Skandhan arul ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு குறையில்லை. வைகாசி மாதம். வைகாசி மாதம் தமிழ் மாசத்துல ரெண்டாவது மாசமா வருது. இத ரிஷப மாசம்னு சொல்லுவாங்க. இந்த மாசத்துல பல சிறப்பான நிகழ்வுகளும் இருக்கு, விரதங்களும் இருக்கு. இந்த வீடியோவில் நம்ம வைகாசி மாசத்தோட சிறப்புகளை பற்றியும் வைகாசி மாசத்துல என்னென்ன விரதங்கள் வருது அப்படிங்கிறத பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான ஒரு விரதமாக நம்ம எல்லாரும் கொண்டாடிட்டு வர்றது வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் முருகப்பெருமானோட அவதார தினம், அதாவது முருகப்பெருமானோட பிறந்த நாள். அந்த நாளில் முருகப்பெருமானுக்கு நம்ம என்னென்ன நெய்வேத்தியம் பண்ணலாம், அவருக்கு என்னென்ன திருப்புகழ் பாடணும், இது எல்லாத்த பற்றியும் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வைகாசி விசாகத்தன்னைக்கு நம்ம என்ன திருப்புகழ் பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கடைசியில் தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற மந்திரங்களுக்கும் ஆன்மீக தகவல்களுக்கும் என்னுடைய ஸ்கந்தனருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வைகாசி மாதத்தோட சிறப்புகளை சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். வைகாசி மாதத்தில் கல்யாணம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் நிறையா நம்ம செய்வோம். வைகாசி மாதம் முருகப்பெருமானுக்கு மட்டும் உகந்த மாதம் இல்லை. இந்த வைகாசி மாதத்தில் மகாவிஷ்ணுவோட அவதாரமும் இருக்குது. ஆதிசங்கரர் அவதரித்த தினமும் இந்த வைகாசி மாசத்துல தான் இருக்கு. புனித நதியில நீராடுறதும் இந்த வைகாசி மாசத்துல பண்றது ரொம்ப விசேஷமா கருதப்படுது. இந்த வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு மகிழம்பூ நிறத்துல பட்டாடை சாற்றி நூத்தி எட்டு பத்மராக கல்லால ஆன மாலையை அணிவிச்சு எள்ளு சாத நிவேதனம் செஞ்சு வழிபட்டா பாவம் நீங்கும்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. காஞ்சி மகா பெரியவா அவதரிச்சதும் இந்த வைகாசி மாசம்தான். தென் மாவட்டத்துல உள்ள பெரும்பாலான கோவில்ல அம்மனுக்கு இந்த வைகாசி மாசத்துலதான் நிறைய திருவிழாக்கள் நடைபெறும். இறை வழிபாடுக்கு உகந்த மாசமாவும் இந்த வைகாசி மாசம் திகழுது. வைகாசி மாசத்துல சுக்ல சதுர்த்தியில மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்ததா கூறப்படுது. வைகாசி மாசத்துல வர வளர்பிறை ஏகாதசி மோகினி ஏகாதசின்னு சொல்றாங்க. ஏன்னா விஷ்ணு பகவான் அன்னைக்குதான் மோகினி அவதாரம் எடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வைகாசி ஒன்னாம் தேதி கங்கை நதியில நீராடினா நம்மளோட பாவங்கள் குறையும் அப்படின்னு நம்மளோட சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, வைகாசி மாசம் ஒன்னாம் தேதியை விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்ற ஒரு முக்கியமான தினமாகவும் பார்க்கப்படுது. அந்த நாள்ல மகாவிஷ்ணுவை வழிபடுறது ரொம்ப விசேஷம். இதை பத்தின ஒரு வீடியோவும் நான் போட்டிருக்கேன்.
வைகாசி மாசத்துல இவ்வளோ சிறப்பு இருக்கு. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வைகாசி விசாகத்தன்னைக்கு நிறைய சிறப்பு இருக்கு. வாங்க அது என்னன்னு இப்ப பார்ப்போம். இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு தான் இந்திரதேவன் சுவாமி மலையில இருக்கிற முருகனை வழிபட்டு ஆற்றல் பெற்றாரு அப்படின்னு சொல்றாங்க. பஞ்ச பாண்டவர்கள்ல ஒருவரான அர்ஜுனனுக்கு சிவபெருமான் பாசுபதம்ன்ற ஒரு ஆயுதத்தை வழங்கிய திருநாளும் இன்னைக்கு தான். இந்த நாளை திருவேட்களம் அப்படிங்கிற ஒரு திருத்தலத்துல ரொம்ப பெரிய விழாவாகவும் கொண்டாடுறாங்க. தெற்கு திசையோட அதிபதியும் மரண தேவனுமான யமதர்மராஜனுக்குரியதும் இந்த வைகாசி விசாகம்தான். அந்த நாள்ல யமதர்மராஜன் நம்ம வழிபட்டா நீண்ட ஆயுள் கிடைக்குங்கிறதும் ஒரு ஐதீகம். வைகாசி விசாகம் குருவிற்குரிய நட்சத்திரமா பார்க்கப்படுறதுனால குருவிற்குரிய தலமான திருச்செந்தூர்ல வைகாசி விசாக பெருவிழா பத்து நாள் கொண்டாடுறாங்க. பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை போன்ற திருத்தலங்கள்ல வைகாசி விசாகம் ரொம்ப சிறப்பா கொண்டாடுறாங்க. தெய்வங்கள் மற்றும் மகான்களோட அவதார தொடர்புடைய நட்சத்திரமா இந்த வைகாசி விசாகம் இருக்கிறதுனால வைகாசி விசாகம் எல்லாராலையும் கொண்டாடப்படுது. வாங்க இப்ப நம்ம வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு என்ன நெய்வேத்தியம் பண்ணலாம், அவருக்கு என்ன திருப்புகழ் பாடலாம் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு ஆறு வகையான மலர்கள், ஆறு வகையான நெய்வேத்தியங்கள் செஞ்சு அவரை வழிபடணும்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம்? அதாவது முருகப்பெருமான் சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ஆறு நெருப்பு துளிகள்ல இருந்து தோன்றியவர். அந்த ஆறு நெருப்பு துளிகளும் ஒரு தாமரையில விழுந்து ஆறு குழந்தைகளா மாறினாங்க. அப்ப முருகப்பெருமான் ஆறு குழந்தையா இன்னைக்குதான் பிறந்திருக்காரு. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு நெய்வேத்தியம். அதுக்காக தான் இந்த நாள்ல ஆறு நெய்வேத்தியம் பண்ண சொல்லி சொல்றாங்க. இது கட்டாயம் இல்லை, உங்களால முடிஞ்சா ஆறு நெய்வேத்தியம் பண்ணுங்க, இல்லைன்னா உங்களால என்ன முடியுதோ அதை வைங்க. பால்ல தேன் கலந்து வச்சாலே போதும். இல்லையா ரெண்டு வெத்தலை பாக்கு, ஒரு வாழைப்பழமோ இல்லை உங்களால என்ன பழம் முடியுதோ அதை வைங்க, அது போதும். முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான செவ்வரளியும் தாமரையும் முல்லையும் கண்டிப்பா வச்சுக்கோங்க. மித்தபடி பூ அப்படிங்கிறது உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வாங்கி வைங்க, போதும். நீங்க வேல் வச்சிருந்தீங்கன்னா வைகாசி விசாகத்தன்னைக்கு கண்டிப்பா வேலுக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுங்க, அது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாம நான் சொல்ற திருப்புகழையும் பாராயணம் பண்ணிட்டு வேல்மாறலும் பாராயணம் பண்ணுங்க. இந்த நாள்ல ரெண்டு திருப்புகழ் கண்டிப்பா பாராயணம் பண்ணணும். அந்த ரெண்டு திருப்புகழ் என்ன அப்படிங்கிறதையும் அதை என்னோட குரல் வடிவமாகவும் நீங்க நான் கொடுத்துட்றேன். அதோட எழுத்து வடிவத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை போய் நீங்க பார்த்து பாராயணம் பண்ணிக்கோங்க.
சாதாரணமா வைகாசி விசாகத்தன்னைக்கு பல பேரு சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. உங்களால அப்படி முடியாது அப்படின்னா நீங்க உப்பு இல்லாம சாப்பாடு எடுத்துக்காங்க. அது தப்பு கிடையாது. ஏன்னா உப்பு போட்டு நம்ம சாப்பிடும்போது தான் சாப்பாட்டோட சுவை தெரியும். சுவை அறிந்து தான் சாப்பிடக்கூடாது, மித்தபடி ஒன்றும் இல்லை. உப்பு போடாம நீங்க எது வேணா சாப்பிட்டுக்கலாம். நீங்க சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண பால், பழம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். வைகாசி விசாகத்தன்னைக்கு பாராயணம் பண்ண வேண்டிய முதல் திருப்புகழ். செகமாய யுற்ற நெகவாழ்வில் வைத்த திருமாது கெற்ப முடலூரி தசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகமாவினுச்சி விழியான நத்தில் மலை நேர்ப்பு யத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேல நைக்க வருநீதா முதுமாமரைக்கு லொருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதனக்கு நடிக்காண வைத்த தனியேற கத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரி சத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. இந்த திருப்புகழ்ல முருகப்பெருமான பத்து மாதம் கர்ப்பத்துல வளர்த்து அந்த குழந்தையா நீ எங்களுக்கு பிறக்கணும், அந்த குழந்தையா இருக்கிற ஒன்ன நாங்க தூக்கி முத்தமிடணும், நீ எங்களுக்கு முத்தமிடணும், உன் கூட சேர்ந்து நாங்க விளையாடணும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துலதான் இந்த பாடல் வரும். இன்னைக்கு முருகப்பெருமான் குழந்தையா இருக்காரு, அதுக்காக தான் இன்னைக்கு இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணணும். அடுத்தது முருகப்பெருமானுக்கு ஆரத்தி காட்டுற மாதிரி இருக்கிற ஒரு திருப்புகழ். நாத விந்துகளாதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்புகுமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாக பந்தம யூரா நமோ நம, பரசூரர் சேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிங்கினி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம, கிரிராஜ தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். ஈதலும்பல கோலால பூஜையும் ஊதலுங்குண ஆசார நீதியும் ஈரமுங்குரு சீர்பாத சேவையு மறவாத ஏழ்தலம்புகள் காவேரி யாழ்விலை சோழ மண்டல மீதே மனோகர ராஜ கெம்பீர நாடாளு நாயக வயலூரா ஆதரம்பையில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாளினில் ஆடல் வெம்பிரி மீதேறி மாகயி லயிகேயி ஆதி யந்த உலாவா சுபாடிய சேரர் கொங்குவை காவூர் நனாடதில் ஆவி நன்கூடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
இந்த திருப்புகழ்ல நம்ம முருகப்பெருமானை போற்றி கொண்டாடுறோம். அதனால இந்த பாடலோட ஒவ்வொரு அடி முடியும் போதும் முருகப்பெருமானுக்கு ஒரு மலரால அர்ச்சனை பண்ணுங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு இன்னொரு திருப்புகழும் நீங்க பாராயணம் பண்ணலாம். விரல்மார் அணைந்து அப்படிங்கிற திருப்புகழை நீங்க பாராயணம் பண்ணா குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமா குழந்தை பிறக்கும். இந்த மூணு திருப்புகளையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்க பாராயணம் பண்ணிக்கோங்க. திருப்புகழோட சேர்த்து கண்டிப்பா வேல்மாறலும் பாராயணம் பண்ணணும். அப்புறம் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் கலிவெண்பா, குமர குருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம், இப்படி உங்களுக்கு எந்த திருப்புகழோ அல்லது எது உங்களுக்கு தெரியுதோ அதை பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமான் கண்டிப்பா எல்லாருக்கும் அருள் புரிவார். வைகாசி விசாகத்தை பத்தி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.